அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. இப்போ இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு பதிவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு வீட்டுல ஆயில் ஹோமம் வீட்டுல செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த இந்த பதிவுல நீங்க கேட்கலாம். அது இடைவிடாம கேட்டுவாங்க, அப்பதான் உங்களுக்கும் ஒரு முழுமை அடையும். இப்போ ஒரு ஆயுள் ஹோமம் என்றால் என்ன? ஆயுஸ் ஹோமம் என்பது 60 ஆண்டு கடந்து மறுபடியும் ஒரு யுகம் கடந்து இன்னொரு யுகம் 60 ஆண்டு 120 ஆண்டு ஒரு மனிதருக்கு பூர்ண ஆயுள் அந்த காலத்திலேயே சித்தர்கள் இதை வகுத்து வச்சிருக்காங்க. அதனாலதான் 60வது வயசுக்கு மேல ஒரு ஆயுஸ் ஹோமம் ஒன்று செய்து 61ல இருந்து அவருக்கு ஒரு வயசு மாதிரி இன்னொரு 60 யுகத்தை கடந்து அவர் ஆதி காலத்துல பூர்ண ஆயுள் வாங்குறதுக்காக 60வது ஆயுள் ஹோமம் செய்யணும்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆயுள் ஹோமத்தை பத்தி ஒரு ரகசியம் இதுக்குள்ள இருக்கு, நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கங்க. 59 வயசு முடிஞ்சு 60 வருஷம் எப்படி வந்தது? முதல் இந்த 60 வருஷத்தை எப்படி கொண்டு வந்தாங்க அந்த காலத்துல? முதல் 60 வருஷத்துக்கு பெயர் என்ன? அப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல பாருங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க. 60 வருஷத்துக்கு உண்டான பஞ்சாங்கத்துல ஒரு வருஷத்துக்கு ஒரு பெயர் அந்த காலத்திலே முன்னோர்கள் அதை உருவாக்கி வச்சிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் இங்கிலீஷ் டேட்டா பர்த் டயத்தை வச்சு கணக்கு போட மாட்டாங்க. இங்கிலீஷ் டேட்டா பர்த்தை வச்சு கணக்கு போட மாட்டாங்க. இங்கிலீஷ் டேட்டா பர்த்தை வச்சு கணக்கு போட மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துல எந்த வருஷத்துல பிறந்துக்கிறாரோ அந்த வருஷம் விரல் விட்டு எண்ணி இந்த வருஷம் இந்த மாசத்தை நாள் ஆச்சுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்குதான் 60 வருஷத்துக்கு பெயர் உண்டு. பிரபா, விபா, சுக்கிலா, பிரமோதா, பிரம்மசுத்தி, ஆங்கிரசி, ஸ்ரீமுகா, பாவா, யுவா, தாது, ஈஸ்வரா, வெகுதான்யா, பிரமாதி, விக்ரமா, விசு, சித்திரபானு, சுபானு, தாரணா, பார்த்திபா, வியா, சர்வஜித்து, சர்வதாரி, விரோதி, விக்கிரதி, கரா, நந்தனா, விஜயா, ஜயா, மன்மதா, துன்மிகி, கேர்விளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிளவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விசுவாசு, பரபவ, பிளவங்கா, கீழகா, சௌமியா, சாதாரணா, விரோதிகிறது, பரிதாபி, பிரமாதிச்சா, ஆனந்தா, ராஜஸ், நலா, பிங்களா, காளையத்தி, சித்தார்த்தி, ரௌத்ரி, துன்மதி, துந்துபி, ருத்ரகாரி, ரத்தாச்சா, குரோதனா, அச்சயா.
இப்படி 60 வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த 60 வருஷத்தினுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 60 வருஷமானால் மறுபடியும் பிரபாவிபான்னு தான் வரும். அதனாலதான் அதை சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப இந்த 60 வருஷத்தை கடந்தால் கண்டிப்பா ஒரு ஆயுள் ஹோமம் பண்ணணுங்கிறது முன்னோர்கள் அந்த காலத்துல ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினால் அந்த சாமிக்கு எவ்வளவு நாளைக்கு பவர் இருக்கும்? 12 வருஷத்துக்கு அந்த சக்தி இருக்கும். அதுக்குள்ள அந்த கோயில்ல எல்லா தீட்டு தடங்கு இதெல்லாம் உள்ளுக்குள்ள வந்திருக்கறனால இது எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி சாமிக்கு மறுபடியும் சக்தி ஊட்டி கும்பாபிஷேகம் பண்ணி நந்தா தீபம் ஏத்தி உயிர் கொடுக்குறாங்க. அதே போலதான் மனித உடலும் உள்ளம் ஒரு திருக்கோவில். அதனால இந்த உடம்புக்கு 60 வருஷமானால் இதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் நம்ம பண்றோம், அதுதான் ஆயுள் ஹோமம். அப்ப இந்த ஆயுள் ஹோமத்தை வீட்டுல செய்தால் என்ன பலன்? வீட்டுல நீங்க ஆயுள் விருத்தி ஹோமம் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு பகை உருவாகும். ஏன் அப்படி? நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு ஒரு உயிர் கொடுக்கும் போது நம்ம வாழும் வீட்டுல எல்லா பூஜை புனஸ்தானங்கள் மட்டும் பண்ணலாம். ஆனா உயிரை மட்டும் உயர்த்தி பார்க்கறதுக்கு வீட்டுல செய்யாம ஆறு, குளம், நதி, கடல், கோவில் இந்த மாதிரி இடத்துல போய் ஆயுளோமம் செய்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு நல்லது. அப்படி ஒரு வேளை சப்போஸ் என்னால முடியலைங்க, நான் வீட்டுல தான் செஞ்சாகணும்னு செய்தால் உங்களுடைய ஆயுள் விருத்தியாகும். ஆனா அதனுடைய தாக்கம் அந்த குடும்பத்துல மற்றவங்களுக்கு அது பாதிக்கும். அதனால ஆயுள் ஹோமத்தை வந்து ஒரு ஆலயத்துல வச்சு பண்ணுங்கன்னு அந்த காலத்துல சொன்னாங்க. அதனால ஆயுள் ஹோமத்தை கொண்டு போய் ஆலயத்துல கொண்டு போய் வச்சு பண்ண சொன்னாங்க. அப்போ வீட்டுல செய்தால் அது ஒரு பெரிய கர்மம் என நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த தோஷத்தை, அந்த கர்மாவை நீங்க வீட்டிலேயே பண்ணுனீங்கன்னா அது வந்து வீட்டிலேயே தான் இருக்கும், எங்கேயும் போகாது. அப்போ உங்களுடைய மனம், எண்ணம், செயல் எல்லாமே வீட்டுக்குள்ள ஆயிலம் பண்ணினதுக்கு அப்புறம் என்னன்னு தெரியல, ஒரு திருஷ்டி வட்ட மாதிரி இருக்குதுங்க. எல்லாத்தோட கண்ணு பற்றுச்சாட்டு இருக்குது. கணவன் மனைவியா நாங்க 60 வருஷம் வாழ்ந்தது யாருக்கு பிடிக்கலையாட்டு இருக்குது, ஒரு கை காலெல்லாம் குடைச்சலாகுது, முன்ன இருந்த ஒரு சந்தோஷம் இல்லை இப்படின்னு அது ஒரு ஆட்டோமேட்டிக்கா சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன பண்றது? அப்ப இந்த ஆயுள் ஹோமத்தை இது சரியான இடத்துல வைக்க முடியாது அல்லவா?
அப்ப இது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வச்சு தான் பண்ணணும். அப்ப வீட்டுல இதை கண்டிப்பா செய்வதை தவிர்க்கவும். ஒரு மகாலட்சுமி பூஜை பண்றோம், ஒரு ராமர் பூஜை பண்றோம், ராமர் வழிபாடு பண்றோம், ஒரு மகாபாயன ராமாயண மகாபாரதங்கள் படிக்கிறேன்னா அதெல்லாம் தன்னுடைய வீட்டுல பாராயணம் பண்ண பண்ண அந்த மந்திர சக்தியாகப்பட்டது வீட்டுல உருவேறி நல்ல பவரா இருக்கும். ஆனால் உங்களுடைய ஆயில் மட்டும் எங்கேயோ உலகம் பூரா சுத்தி வந்து கடைசியில நம்ம வீட்டிலேயே அந்த ஆயில் ஹோமத்தை இறக்கி வச்சால் அது பூர்வ ஜென்ம கர்ம வினை வந்து மற்றவங்களுக்கு யாரு கெட்ட நேரம் வருதோ அவங்கள அது தாக்கும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த ஆயில் ஹோமத்தை தவிர்த்து ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க. திருக்கடையூர்ல அபிராமி ஸ்தலத்துல போய் இங்கூட நிறைய அந்த உலக மக்கள் நிறைய பண்றாங்க. அப்படி ஒரு பெரிய ஆலயங்கள் அந்த காலத்துல இப்படி எல்லாம் வீட்டுல செஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்குன்னே ஆயில் விருத்தி ஹோமத்துக்குன்னே ஆலயத்தை அந்த காலத்திலே முன்னோர்கள் அதை கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அதனாலதான் திருக்கடையூர்ல அபிராமி திருக்கோவில் இருக்கு. அந்த கோயில்ல அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எல்லாம் நீங்க எல்லாம் செய்து உங்களுடைய வாழ்க்கைய ஒரு சிறப்பா நீங்க கொண்டு வாங்க. இது ஆயுள் ஹோமத்தினுடைய பொருள். இந்த ஆயுள் ஹோமம் இப்படி செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே போல 60 வருஷம் பஞ்சாங்கத்துல அந்த பாத்தீங்கன்னா 60 வருஷம் யுகமானால் நீங்க ஒரு பஞ்சாங்கத்துலதான் அந்த 60 வருஷம் இருக்குது அந்த காலத்துல இருந்தே. அதனால வருஷ வருஷம் ஒரு பஞ்சாங்கம் வாங்கி ஒரு ஜோதிடருக்கு நீங்க தானமா பண்ணுங்க. அதுலதான் 60 வருஷ பஞ்சாங்கத்தை அடிக்கடி அவங்க படிக்கக்கூடியவங்க ஜோதிடர்கள். ஜோதிடருக்கு வாங்கி கொடுங்க, அவங்க நல்ல நேரம் பாக்குறதுக்கு அந்த வருஷம் பூரா அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இது தானமே அதுதான். முருகருக்கு எப்படி கந்த சஷ்டி கவசம் தானம் பண்ணால் முருகரோட ஆசீர்வாதம் வருங்கிறோம். ஜோதிடருக்கே நீங்க ஒரு பஞ்சாங்கம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பவர் நமக்கு வரும். அது அவங்க வாங்க முடியாதல்ல இல்ல, உங்களுடைய ரூல் அப்படி சொல்ல வருது. இந்த 60 வருஷத்தை அந்த காலத்துல முன்னோர்கள் இது ஒரு விஞ்ஞான பூர்வமா ஒரு ஜோதிட சாஸ்திரத்தான இந்த கணக்கு போட்டு வச்சாங்க. அதனால இந்த கணக்கை ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி ஜோதிடர்களுக்கே நீங்க தானம் பண்ணுங்க. அவங்க எல்லாம் வாங்கிக்குவாங்க. கண்டிப்பா அது ஒரு தானம் கிடையாது, ஒரு சேவை மனப்பான்மையா செய்யும். இது எல்லாம் நீங்க செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டு. அன்னைக்கு 60 வருஷத்துக்கு அன்னதானம் செய்யணும் என்றால் 60 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு நம்ம தர்மம் பண்ணினாலும் கூட 60 பேருக்கு தர்மம் பண்ண சொல்றாங்க, தானம் பண்ண சொல்றாங்க. அதனால 60 பேர்த்துக்கு மேல நீங்க அன்னதானம் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா 60 தானத்துக்கு கீழே கொடுக்க கூடாது. ஏன்னா உங்க வயசே 60, நீங்க கம்மி பண்றீங்க. அதனால 60 வருஷத்துக்கும் அன்னதானம் கண்டிப்பா 60 பேர்த்துக்கு கட்டாயம் கொடுக்கணும். உங்களுடைய குலதெய்வ ஆலயத்துக்கு போய் தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் எனக்கு 60 வருஷம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் ஒரு புது பிறப்பெடுத்து இந்த பூமியில வாழ போறேன், எனக்கு இனிமேல் ஆயுள் விருத்தி ஹோமம், எனக்கு ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குன்னு சொல்லி உங்க முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வத்துக்கிட்டையும் போய் கணவன் மனைவியோட நின்று சாமி கழுத்துல இருக்கிற மாலை 2 மாலை எடுத்து உங்களுக்கு மாலை மாத்திட்டு வாங்க. இன்னும் அது ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுக்கு 60 வயசுன்னா 70 80 வயசு 90 வயசு உள்ளவங்க கிட்ட போய் நீங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்க.
அது உங்களுக்கு அதை விட சிறப்பா இருக்கு. அவங்க உங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்தை பார்த்தவங்க, அவங்க அதை விட நாளும் தெரிஞ்சவங்க. அவங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணால் அதுல இருந்து உங்களுக்கு கரண்ட் சப்ளை ஆகும். அதே போல அவர் ஒரு தர்மம் பண்ணும் போது ஒரு 60 ரூபாய் ஒரு நாணயம் எடுத்து 60 காசு, 1 ரூபா காசு, 60 காசு எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு ஒவ்வொரு வருஷம் நீங்க சேரும் போது 61 62ன்னு சொல்லி ஒரு ஒரு ரூபாய் அதில் நீங்க சேர்த்து வைங்க, முடிஞ்சு வச்சிருங்க. 60 வருஷம் எனக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு முடிஞ்சு வச்சிருங்க. இனிமேல் நம்ம 1 2 நம்ம ஆரம்பிக்க போறோம். இது எல்லாம் நீங்க ஆயுளோமா இருந்து நீங்க செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில வீட்டுல செய்யாம நீங்க ஒரு ஆலயத்துல திருக்கடையூர்ல செய்யுங்க, ஒரு ஆலயங்களை செய்யுங்க, சாதாரணமா ஒரு நதியில செய்யுங்க, உங்களுக்கு எந்த தோஷம் வராது. அது பிரபஞ்சமே பார்த்துக்கும். ஒரு காலத்துல உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எந்த ஒரு பூஜை புனஸ்டானங்கள் பண்ணினாலும் ஒரு நதியில போய் குளிச்சுட்டு வாங்கன்னு ஏன் சொன்னாங்க? நம்ம உடல்ல உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஊழ்வினை கர்மா தோஷம் ஒரு ஆத்துலயோ நதியிலையோ கடல்லையோ குளிக்கும் போது அந்த பாவ தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி உங்க ஜாதகம் ஆக்டிவேட் ஆகும். இதற்காகத்தான் அதை சொல்லி வச்சிருந்தாங்க. அதனால நீங்க அதை கண்டிப்பா ஆயுள் ஹோமத்துக்கு கண்டிப்பா வீட்டுல செய்யாம நீங்க வெளியில வைங்க செய்யுங்க. ஆயுள் ஹோமத்தெல்லாம் பண்ணிட்டு வந்து வீட்டுல நீங்க ஃபங்க்ஷன் பண்ணலாம். செய்ய வேண்டியது நதியில, ஆனா வீட்டுல வந்து நீங்க ஃபங்க்ஷன் பண்ணலாம். எல்லாத்தையும் வர வச்சு வீட்டுல வச்சு சாப்பாடு போட்டு அன்னதானம் பண்ணி நீங்க ரெண்டு கழுத்துல மாலை போட்டு வர்றவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்றதும் நீங்க ஆசீர்வாதம் கொடுக்கறதெல்லாம் பண்ணலாம். ஆனா ஆயுள் விருத்தி ஹோமம் என்பது தன்னுடைய வீட்டுல செய்யாம தன்னுடைய ஆலயங்கள் ஆறு நதி குளத்துல போய் நீங்க செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது உங்களுக்கு இன்னும் நல்லதை செய்யும். சரி, ரொம்ப சந்தோஷம். அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை சுப marimuthu, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம்.